ஈஸ்வரா சனீஸ்வரா.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. காகத் பஜாய வித்மகே கட்கஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இந்த பதிவில் நம்ம ஆயுள்காரகன், மந்தக்காரகன், நீதிமான் சனீஸ்வர பகவானோட வக்ர பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சனி பகவானோட பெயர்ச்சி ஆயிடுத்து. எப்போவுமே சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருப்பார். கிட்டத்தட்ட மூணு வருஷம்னு கூட சொல்லலாம். ஏன்னா பின்னோக்கி ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு அதுக்கப்புறம் முன்னோக்கி வந்து மறுபடியும் பின்னோக்கி போய் இப்படி தான் சனி பகவானோட சஞ்சாரம் இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த வக்ரம் எதனால் நடக்கிறதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வக்ரம்னா என்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்போவும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வக்ரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு பஸ்ஸு வந்து ஒரே இதில் போயின்னு இருக்கு, கரெக்டாக இப்படி இப்படி ஒரே ஸ்பீடில். அப்போ நீங்கள் இந்த பஸ்ஸில் இருக்கீங்க, இந்த பஸ்ஸில் இருக்கிற இருக்கிறவரை பார்த்தீங்கன்னா அவர் உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் கூடயே இருக்கார் அவர் இல்லை, பக்கத்து பஸ்ஸில் இருக்கார், அவர் ஒரு ஸ்பீடில் போயின்னு இருக்கார், அவர் உங்கள் ஸ்பீடில் வரல. ஆனால் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்படியே போகிற மாதிரி இருக்கும், பின்னாடி போகிற மாதிரி இருக்கும், முன்னாடி போகிற மாதிரி இருக்கும். இதுதான் வக்ரம். இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போது டிஸ்டன்ஸ் ஆக ஆக எப்படின்னா, இந்த சனி பகவானுக்கு ஐந்தாம் வீட்டில் சூரிய பகவான். இப்போ சனி பகவான் எங்கே இருக்கார்? கும்பராசி. கும்பராசியில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார், சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். கும்பராசியிலேருந்து ஐந்தாம் இடம் மிதுன ராசி. மிதுன ராசியில் சூரிய பகவான் வரும்போது உங்களுக்கு இந்த சனி பகவானுக்கு வக்ரகதி அடையிறது. வக்ரம்னா பின்னாடி அப்படியே இந்த சூரிய பகவானோட ஆற்றல் வந்து அப்படியே இழுக்கும் பின்னாடி. அப்போ சூரிய பகவானை நோக்கி இவர் வந்து முன்னாடி போகாமல் பின்னாடி வரார். ஏன்னா ஆற்றல் போயிட்டே இருக்குது, அப்படியே இழுக்கிறது. அப்போ அதான் வக்ரம். சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது சனி பகவானுக்கு ஒன்பதாம் இடத்து, அதாவது சனி பகவானுக்கு ஐந்தாம் இடத்துல இந்த சூரிய பகவான் இருக்கும்போது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கு ஒன்பதாம் வீட்டில் சூரிய பகவான் மிதுன ராசியில் இருக்கார், இவர் கும்பராசியில் இருக்கார். இந்த ஒன்பதாம் வீட்டில் சனீஸ்வர பகவான் சஞ்சரிக்கும் காலம் வக்ரகாதி. அந்த வக்ரகதி எப்போ நிவர்த்தி ஆகும்? ஐப்பசி மாதம் வரும்போது, அதாவது துலாம் ராசிக்கு அந்த சூரிய பகவான் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக வக்கர நிவர்த்தி அடைஞ்சிடுறார், மறுபடியும் ஸ்பீடு கிடைக்கும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சுமார் நூற்றி நாற்பது நாட்கள், கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது நாட்கள் அவர் வந்து கும்பராசியிலேயே வந்து வக்கரம் அடைகிறார். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ மகர ராசியில் இருக்கும்போது கும்பராசியிலேருந்து அப்படியே மகர ராசிக்கு வந்துடுவார், வந்துட்டு மறுபடியும் கும்பராசிக்கு வருவார்.
அந்த உத்திராடம் அந்த நட்சத்திரத்தில் வரும்போது தான் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும். இப்போ கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார், அப்படியே சதயத்துக்கு வருவார், ரிவர்ஸ் அப்படியே சதயத்துக்கு வந்துட்டு சதயத்திலிருந்து அங்கேயே அவர் வந்து ரொம்ப நாள் வந்து வக்கரகதியிலேயே இருந்து சதயம் நாலு, சதயம் மூணு, சதயம் இரண்டு, ஒவ்வொரு பாதமாக பின்னாடியே வந்துட்டு அங்கே வக்கர நிவர்த்தி அடைஞ்சு மறுபடியும் சதயத்திலேருந்து அவரோட பிரயாணத்தை தொடங்குவார் முன்னோக்கி. ஆக இவர் எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலப்படி பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் வந்து இந்த வக்கரகதியை மேற்கொள்கிறார். தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க ஆனி மாதம் ஐந்தாம் தேதி ஆரம்பிச்சு ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி முடிக்கிறார். அங்கே வக்ரம் ஆகி வக்ர நிவர்த்தி ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி இவர் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். அந்த வகையில் இந்த வக்ரம் அப்படிங்கும்போது பின்னோக்கின்னு வருது இல்லை, சொன்னேன்ல, பின்னோக்கி அப்படிங்கும்போது இப்போ கும்பராசியில் இருந்துன்னு இருக்கார். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில பலன்களை கொடுத்துட்டுருக்கார். இப்போ மேஷத்துக்கு பதினோராம் இடம், ரிஷபத்துக்கு பத்தாம் இடம், மிதுனத்துக்கு ஒன்பதாம் இடம், கடகத்துக்கு எட்டாம் இடம், இப்படி வரார். வரும்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பலன்களை கொடுத்துட்டுருக்கார் நேரடியாக போய். இப்போ பின்னோக்கி இருக்காருங்கும்போது சில பேருக்கு அட்வான்ஸ் ஆகவும் சில பேருக்கு பிரச்சனைகளாகவும் இருக்கும். அதைத்தான் இப்போ நம்ம வந்து சீரியஸாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம், பார்த்துக்க போகிறோம். அப்போ எந்தெந்த ராசிகள் என்னென்ன பரிகாரம் பண்ணினா, ஏன்னா இந்த வக்ரகதியில் சில பேருக்கு சூப்பராக இருக்கும், அதை உங்களுக்கு வரிசையாக சொல்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் சில பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் அந்த காலங்கள். இந்த நூற்றி நாற்பது நாட்கள் அதிரடியான சில திருப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா வக்ரத்தில் இருக்கார், வக்ரத்தில் இருக்கும்போது அதேமாரி குரு வக்ரம், எல்லா கிரகமும் வக்ரம்னும் போது, ஏன்னா இந்த சூரியனை வச்சு தான் இந்த கிரகங்களுக்கே வக்ரம். செவ்வாய்க்கு வக்ரம் உண்டு, புதனுக்கு வக்ரம் உண்டு, எல்லாருக்கும் உண்டு. சந்திரனுக்கு மட்டும்தான் கிடையாது. ஏன்னா சந்திரன் வந்து சூரியனோடையே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும், அப்படியே போயிட்டு இருக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னாக்கா சூரியனுக்கு நேர ஏழு இடத்துல இருந்தாருனாக்கா பௌர்ணமி, சூரியனோட சேர்ந்து இருந்தால் அமாவாசை. இது உங்களுக்கு தெரியும், வளர்பிறை தேய்பிறை. அந்த வகையில் இந்த கிரகங்கள் வந்து சூரியனுக்கு அப்படியே தள்ள தள்ள போக வக்ரகதி அடையிறது, அப்புறம் அப்படியே வக்ர நிவர்த்தி அடையிறது. அதுதான் அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் சில ராசிகளுக்கு அப்படியே அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். சில பேருக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு படிப்பினையை கொடுப்பார். நான் சொல்கிறத நல்லா கவனிங்க. படிப்பினை இந்த இடத்துல வந்து தண்டனை நான் சொல்லவே மாட்டேன், தண்டனைன்னே சொல்ல மாட்டேன். ஏன்னா எந்த கிரகமும் யாரையும் தண்டிக்காதுங்க.
நவ கிரகங்கள் ஒம்பது கிரகமும் தண்டிக்காது. ராகு கேது இருள் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னாலும் எந்த கிரகமும் பாதக கிரகம் இருக்குது, சுப கிரகம் இருக்குது, அசுப கிரகம் எல்லாம் what ever it maybe, எந்த கிரகமும் நமக்கு ஒரு படிப்பினையை கொடுக்கும். ஏன்னா நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு தான் இங்கே பிறந்திருக்கோம், இந்த பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு தான் நம்ம பிறந்திருக்கோம். எல்லாத்துக்கும் என்ன இதுன்னா ஆன்மீக விஷயங்களை நம்ம கொண்டு போகணும், நம்மளோட கவனத்தை ஆன்மீகத்தில். ஏன்னா எல்லாமே இருந்தாலும் எல்லாமே ரெண்டு ரெண்டு கரெக்டாக. இரவு அப்படின்னா பகல், இன்பம் அப்படின்னா துன்பம், எல்லாமே டக்கு டக்குன்னு சொல்கிறோம்ல நம்ம ஒன்று ஒன்றா சொல்கிறோம். ஆண் அப்படின்னாலே நீங்கள் பெண் அப்படின்றீங்க. இப்படி எல்லாத்துலேயுமே வந்து ரெண்டு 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 இருக்கும்போது இன்பம் துன்பம் அப்படிங்கும்போது சிற்றின்பம் அப்படின்னு வரும்போது பேரின்பம். ஸோ நம்ம இதுலேயும் ஈடுபாடு ஆன்மீகத்துலேயும் கொண்டு வந்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம வெளியில் வரலாம். ஆக இந்த நீதிமான் ஆயுள்காரகன் இந்த வக்ரகதியில் சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களையும் சில ராசிகளுக்கு எச்சரிக்கை கலந்த பலன்களையும் கொடுப்பார். அது என்னங்கிறத நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற நேயர்கள் நிறையா பேர் வந்து ஒவ்வொரு இதுக்குமே எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குறீங்க. அதுக்கு முதல்ல எங்களோட ஆசீர்வாதம், நன்றிகள். என்ன அப்படின்னா, இப்போ தினப்பலனே ரொம்ப நல்லா போயின்னு இருக்கு, எல்லாரும் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறீங்க. இதில் நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ஆனால் இன்னும் நீங்கள் நிறைய லைக் பண்ணணும். நிறைய பேர் வந்து எல்லாமே லைக் பண்ணணும். லைக் பண்ணி கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். அதே சமயம் லைக் பண்ணுறதோடு இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். உங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை கொடுக்கணும். இப்போ லக்னத்தை பற்றிலாம் எடுக்க போகிறோம், ராசிகளை பற்றி எடுக்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள், அவங்கெல்லாம் எப்படி கஷ்டப்பட்டாங்க, அந்த கஷ்டத்துலேருந்து நிவர்த்தி ஆகிறது எப்படி, அந்த நிவர்த்திக்கு ஒரு பரிகாரம்னு ஒன்று இருக்குது, அந்த பரிகாரத்தை எப்படி பண்ணணும், எந்த கோவிலுக்கு போனால் நல்லது, இல்லை கோவிலுக்கு போக முடியாதவங்க எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் நம்ம இப்போ தெளிவாக ஒவ்வொன்றா விஷயம் சொல்ல போகிறோம். அப்போ நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக இந்த பதிவை பார்க்குறவங்க தயவு செய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுங்க. அதுவே எங்களுக்கு பெரிய இதுவாக இருக்கும். சரியா? அதே சமயம் இந்த ஆயுள்காரகன் மந்தக்காரகன் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனீஸ்வர பகவானின் அற்புதமான ஒரு பயிற்சி. இந்த சனீஸ்வர பகவானே உங்களுக்கு அற்புதம் தான். என்ன குருஜி சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்க, உங்கள் ராசிநாதனாச்சே. இந்த மகர ராசிக்காரர்கள் இயற்கையிலேயே பார்த்தீங்கன்னா உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும். வருமானம் ஒரு பக்கம் வந்துட்டு இருக்கும், பரவாயில்ல, ஆனாலும் உழைக்கணும். அந்த தாட் மட்டும் உங்ககிட்ட இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, முடிஞ்சு போச்சு. அவ்வளோ பிரமாதமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கலாம், ஒரு உயர்ந்த வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கலாம். ஏன்னா உழைக்கிறவங்களை கண்டா தான் இந்த சனீஸ்வர பகவானுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் அவர் பண்ணக்கூடிய வேலை என்ன தெரியுமா? உங்களை மந்தமாக இருக்க வைக்கக்கூடியது. அந்த சனி தசையில் பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு மந்தமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதே மாதிரி இந்த சனி பகவான் அஷ்டம சனி, எதுக்காக அந்த மாதிரி சொல்கிறது? கண்டகச்சனி, அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படின்லாம் ஏன் சொல்கிறது? இந்த மாதிரி நேரத்துலலாம் உங்களை இந்த சனீஸ்வர பகவான் தனது கிரணங்களால், கதிர்களால் அமுக்குவார், வேலை செய்ய விடாமல். நீங்கள் அதை மீறி உங்கள் ஆத்ம பலம், அதான் ஆத்மா, ஆத்ம பலத்தை கொண்டு வெளியில் வந்து நீங்கள் உழைச்சி காமிங்க, அவர் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எல்லா விதத்துலையும் உதவி பண்ணுவார். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ராசிநாதன், அதே சமயம் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, இரண்டாவது அதிபதி அவர். தனத்துக்கும் அவர் தான், வாக்குக்கும் அதிபதி, அதே சமயம் குடும்பத்துக்கும் அதிபதி. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இயற்கையிலேயே பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம்தான் ஓரளவுக்கு ஒரு வாழ்க்கை ஒரு ஸ்டேபிளாக இருக்கும். ஏன்னா உழைக்கணுங்கிற ஒரு வேகம் அப்போ தான் நிறையா வரும். எப்போவுமே கல்யாணம்னு ஆயிடுத்துன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும், அதுவும் ஒரு குழந்தை பிறந்துடுத்துன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், எப்படியாவது நல்ல விதமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் எல்லாருக்குமே. அந்த வகையில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இல்லற வாழ்க்கை அமைஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக பயங்கரமாக உழைக்கணும்னு ஒரு எண்ணம் வரும். அந்த உழைப்பே அவங்களுக்கு உயர்வை தரும். அந்த வகையில் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமாக சனீஸ்வர பகவான் இப்போ உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துல இருக்கார் கும்பராசியில். கிட்டத்தட்ட ஏழரை முடிய போகிறது, ஏழரை முடிய போகிறது, பாத சனியாக இருக்கார். நிறைய பேருக்கு காலில் கொஞ்சம் அப்படி இப்படி ஒரு இது வந்து சரியாக இருக்குது. இல்லைனாலும் அவங்களோட வாழ்க்கை துணை மூலமாகவும் சில குழப்பங்கள் வந்திருக்கு, குடும்பத்துலேயும் சில பிரச்சனைகள். ஆனாலும் சில பேருக்கு மனசில் சந்தோஷம் இருக்குது. ஏன் அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப ஃபேவராக இருக்கார். ஐந்தாம் இடத்துல அடி தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருக்கீங்க நீங்கள். அந்த வகையில் இந்த ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய ரெண்டாம் இடத்துல வக்ரகதி அடைகிறார். ரெண்டாம் இடத்துல வக்ரகதி அடையும் போது என்ன பண்ணணும்? ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். முக்கியமாக தனம், பணம், பணத்தில் கவனமாக இருக்கணும். அனாவசியமான செலவு வரும், உங்களை செய்ய வைக்கும். எல்லாமே சோதனைகளை கொடுக்கறது நீங்கள் சாதனைகளை பண்ணணுங்கிறதுக்காக தான். எந்த கடவுளும் உங்களுக்கு சோதிச்சு ஒரு இதில் கொண்டு படுகுழியில் விடணுங்கிறதே கிடையாது. சோதனைகளை கொடுத்து அதை சாதனைகளாக மாற்றுவார். அந்த சோதனைகளை நம்ம வெற்றி கொள்ளணும். அப்போ உங்களுக்கு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். எப்போ தன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், அனாவசியமான செலவுகளை தவிர்க்கணும், அவசியமான செலவுகளை நீங்கள் எடுத்துக்கணும். ஏன்னா அதுக்காக செலவே பண்ணாமல் நம்ம இருக்க முடியுமா? குடும்பத்துக்கு தேவையான செலவு பண்ணி ஆகணும், குழந்தைகளோட கல்வி செலவு பண்ணி ஆகணும். ஒரு திருமணம் குழந்தைகளுக்கு அப்படின்னா அந்த திருமண செலவு பண்ணி தான் ஆகணும். அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், ரெண்டாம் இடத்துல இருக்கிற சனீஸ்வர பகவான் வக்கரகதியில் இருக்கார், நான் பணம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் பெண் வீட்டாக இருந்தால் மாப்பிள்ளை வீட்டிலையும், மாப்பிள்ளை வீட்டாக இருந்தால் பெண் வீட்லேயும் சொல்ல முடியுமா? முடியாது.
ஸோ அவசியமான தேவைகள், அவசியமான செலவுகள் நம்ம பண்ணித்தான் ஆகணும். அனாவசியமான செலவுகள் தான் சொன்னேன். அனாவசியமான செலவுகள் அதை கட் பண்ணுறது நல்லது. அடுத்ததாக வாக்குறுதிகள். தேவையில்லாத அந்த ஜாமீன் கையெழுத்தை போடுறதை நிறுத்துங்க. புரியுதா? கண்டிப்பாக யாருக்குமே உங்களால் ஏதாவது உதவி பண்ணணுமா பண்ணிடுங்க. ஒரு பணம் கொடுக்கணுமா ஹெல்ப்பு பண்ணிடுங்க, தப்பே கிடையாது. அந்த பணம் வரலைனாலும் பரவாயில்லை, ஏன்னா அந்த புண்ணியமாவது உங்களுக்கு சேரும். ஆனால் ஜாமீன் கையெழுத்து போட்டு நீங்கள் மாட்டிக்காதீங்க. அது வம்பில் மாட்டிக்கிறதுக்கு ஒரு வழி கொடுக்குங்கிறதுனால தேவையில்லாத ஒரு குழப்பத்தில் நீங்கள் போகாதீங்க. அடுத்தபடியாக குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் குழப்பங்கள் பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் மீட் அவுட் பண்ணுங்கள். பேசுகிற வார்த்தை அப்படியே கழுவுற மீனில் நழுவுற மீனை அப்படியே போயிட்டே இருங்க, முடிஞ்சு போச்சு. அதே சமயம் ராசிநாதன் ராசிநாதன் வக்ரகதி அடையும் போது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசி அப்படின்னாலே உயிர். சில பேருக்கு சில குழப்பங்கள் வரலாம், உடலில் மருத்துவ செலவுகள் வரலாம். அதுக்காக தான் சொல்கிறேன், கவனமாக இருந்தால் போதும். உணவு கட்டுப்பாடு, மருந்து கட்டுப்பாடு, என்னென்ன மருத்துவம் இருக்குது அப்படின்னா கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா இப்போல்லாம் யாருக்கு சுகர் வருது, யாருக்கு பிபி வருது, யாருக்கு என்ன வருதுன்னு தெரியல. முன்னாடிலாம் ஒரு சட்டன் ஏஜுக்கு அப்புறம் தான் கிடைக்கும், ஏதாவது ஒரு வியாதி வரும். வியாதி வந்தாலே அவங்களே கேட்பாங்க வயசாயிடுச்சான்னு. ஆனால் இப்போ அதெல்லாம் கிடையாது, எல்லாருக்குமே வருது, குழந்தைகளுக்கு கூட வருது. அதனால் மருத்துவ செலவுகள் இருந்ததுன்னா அதை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். மருந்து மாத்திரையெல்லாம் கரெக்டாக எடுத்துக்கோங்க, சரியா? ஆக இந்த இடத்துல இரண்டாம் வீட்டு அதிபதி ராசிநாதன் வக்ரகதியில் இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உடல் ஊனமுற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு தானம் பண்ணணும். இந்த நேரத்தில் மழைக்காலம் குடை கொடுக்கலாம், இல்லை நீங்கள் செருப்பு வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு துணிமணி வாங்கி கொடுக்கலாம். அதுவும் உங்களால் முடியல, ஏன்னா நம்மளே இங்கே ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கோம், இதெல்லாம் நடக்கிற காரியமா சுவாமி அப்படின்னா கரெக்டு. அன்னதானம், ஒரு டிஃபன் ஒரு அஞ்சு பேருக்கு வாங்கி கொடுங்க, ஒரு எட்டு பேருக்கு வாங்கி கொடுங்க, ரெண்டு ரெண்டு இட்லி, நாலு நாலு இட்லி, ஒன்றும் பெரிய இதில். எப்போ செய்யணும்? சனிக்கிழமை ஒரு நாள், வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை சனிக்கிழமை நவக்கிரக சன்னதிக்கு போங்க, ஒன்பது சுற்று சுற்றுங்க, சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுங்க, நேராக வந்து அந்த பரிகாரத்தை பண்ணுங்க, அதாவது அன்னதானம். இந்த நூற்றி நாற்பது நாட்களும் கும்பராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கும் உங்கள் ராசிநாதன் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவான் அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.